தற்போது நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷாமு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு ஆங்கில நாளிதழுக்கு வந்து நேர்காணல் கொடுத்திருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா மூன்று மாநில தேர்தல் முடிவுகளை படிப்பினையாகவே நாங்க பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் சார்?
முதலமைச்சர் புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ராஜஸ்தான் மாநிலத்துல பிஜேபிக்கும் காங்கிரசுக்கும் பத்து லட்சம் தான் மொத்தமே ஓட்டு வித்தியாசம். சத்தீஸ்கர்ல வெறும் ஆறு லட்சம் தான். மத்திய பிரதேசத்துல மட்டும்தான் முப்பத்தஞ்சு லட்சம். இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி இந்த மூன்று மாநிலங்களிலும் ஆன்டி பிஜேபி ஓட்ட ஒருங்கிணைத்திருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம் என்பது தெளிவா தெளிவாக தெரிகிறது. இது முதலமைச்சரின் கருத்து. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். புதிய எதிரியை வீழ்த்த வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்றாக சேர வேண்டும். பிஜேபியை பொறுத்தவரையிலும் முப்பத்தைந்து முதல் நாற்பது சதவீத ஓட்டு வங்கி வைத்திருக்கிறது, குறிப்பாக வட மாநிலங்களில். அப்படி என்றால் அதற்கு எதிரான ஓட்டு வங்கியை ஒருங்கிணைக்க வேண்டும். என்றால் வரவிருக்கிற லோக்சபா தேர்தலில் ஒரு ஆறு அல்லது ஏழு மாநிலங்கள் தான் அதன் முடிவை தீர்மானிக்கின்றன. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், பீகார், இந்த ஆறு மாநிலங்களிலும் கண்டிப்பாக பாரதிய ஜனதாவுக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றால் ஆறு மாநிலங்களிலும் இருக்கிற எல்லா கட்சிகளையும் காங்கிரஸ் கட்சி அரவணைத்து செல்ல வேண்டும். பாரதிய ஜனதா வேட்பாளருக்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளர் நிறுத்த வேண்டும். நாடு முழுவதும் முன்னூற்றி ஐம்பது முதல் நானூறு இடங்களில் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக ஒற்றை வேட்பாளரை நிறுத்த வேண்டும். இந்தியா கூட்டணியின் ஆரம்பகால பேச்சுவார்த்தை இதுதான். ஆனால் நடுவிலே வந்து காங்கிரஸ் கட்சி அந்த அந்த நோக்கத்திலிருந்து கொஞ்சம் விலகிவிட்டது. இதுவே வந்து உள்ளூர் கூட்டணி அமைத்திருந்தால் இவ்வளவு பெரிய ஒரு சரிவு ஏற்பட்டிருக்காது. அதைத்தான் முதலமைச்சர் தன் பேட்டியிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மிகவும் சரியான கருத்து.
சார், பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறாமல் இருந்திருந்தா மூன்று மாநிலங்களை பாஜக வெற்றி பெற்றிருக்க முடியாதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி, இதை நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
மத்திய பிரதேசத்தில் நான் அப்படி பார்க்கவில்லை. காரணம், பாரதிய ஜனதாவின் அந்த வாக்கு வாக்கு வந்து மிக அதிகமாகவே இருந்தது. முப்பத்தைந்து லட்சம் வாக்கு என்பது கிட்டத்தட்ட ஒரு இருநூறு தொகுதிகளிலே மிக அதிகமான வாக்கு. மத்திய பிரதேசத்தில் எனக்கு தெரிந்த அந்த வாய்ப்பு இல்லை. ஆனால் கண்டிப்பாக சத்தீஸ்கர், ராஜஸ்தானிலே வந்து வெற்றிக்கான வாய்ப்பு காங்கிரஸ் கட்சி இருந்தது. உள்ளூர் கூட்டணியை அவர்கள் தவறவிட்டார்கள். சத்தீஸ்கர், தெலுங்கானா இரண்டு மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருந்தாலே அது ஒரு பெரிய வெற்றியாக கொண்டாடப்பட்டிருக்கும். பாரதிய ஜனதாவுக்கும் இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வெற்றி என்கிற அந்த பிம்பம் ஏற்படாமல் இருந்திருக்கும். காங்கிரஸ் கட்சி வியூக தவறு செய்தது என்பது ஆரம்பத்திலிருந்தே தெரிந்தது. சமாஜ்வாதி பார்ட்டி வெளிப்படையாகவே குற்றம் சாட்டியது. நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு வாங்க, அங்க உங்களை வச்சு செய்யறோங்கிற அளவுக்கெல்லாம் சமாஜ்வாதி பார்ட்டியின் அகிலேஷ் யாதவ் அவர்கள் பேசினார்கள். அதுக்கு கிட்டத்தட்ட மம்தா பானர்ஜி அவர்கள் இதே கருத்து தெரிவித்திருந்தார்கள். எனது மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்டுகளோடு கூட்டணி அமைத்து எங்களை எதிர்த்து போட்டியிட்டது, காங்கிரஸ் கட்சிக்கு நம்பகத்தன்மை இல்லை என்றெல்லாம் இந்த ஐந்து மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அவர் கருத்தெல்லாம் தெரிவித்திருந்தார்கள். இந்தியா கூட்டணிக்கு இது ஒரு பாடம் என்கிற வகையிலே முதலமைச்சர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இந்த பாடத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே வரவிருக்கிற இந்தியா கூட்டணியின் கூட்டத்திலே வந்து இது பற்றி பேசப்படும் என்றுதான் நான் நினைக்கிறேன். தொகுதி பங்கீடு, காமன் மினிமம் ப்ரோக்ராம், இந்த ரெண்டு ரொம்ப முக்கியம். வெறுமனே வந்து ஆன்டி பிஜேபி இது மட்டுமே எப்படி ஓட்டு வாங்கி தர முடியும்? ஆன்டி பிஜேபி என்பது அணிச்சேர்க்கை, அதுவே வந்து ஒட்டுமொத்த அரசியல் வியூகமாக மாற முடியாது. அதைத்தான் முதலமைச்சர் வந்து சுட்டிக்காட்டுகிறார். இது தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும்.
இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி தராசுசாம் சார்.